பிரபஞ்சத்தின் ஆரம்பம் என்று நாம் சொல்லும் அந்த முதல் அதிர்வு நிகழ்ந்த நாளில் இருந்து ஒரு நியதி தொடர்ந்து இயங்கி வருகிறது. அந்த நியதி என்னவென்றால், சக்தி எல்லை மீறும்போது அதை சமநிலையில் கொண்டுவர தர்மம் ஒரு புதிய வடிவம் எடுக்கும். அந்த வடிவம் எப்போதும் பயங்கரமாக இருக்க வேண்டியதில்லை. அது சில நேரங்களில் மிக எளிமையானதாக இருக்கும், சில நேரங்களில் மிகச் சிறியதாக இருக்கும். ஆனால் அதன் தாக்கம் அளவிட முடியாததாக இருக்கும். வாமன அவதாரம் அப்படியான ஒரு அவதாரம். ஆயுதம் இல்லை, சிங்க கர்ஜனை இல்லை, போர்க்களம் இல்லை. ஆனால் அகங்காரத்தை முற்றிலும் நிர்வாணமாக்கி நிறுத்திய ஒரு அவதாரம். வாமனன் என்பவன் ஒரு குட்டி உருவம். கையில் குடை, முகத்தில் புன்னகை, நடையில் தாழ்மை. ஆனால் அவனுக்குள் அடங்கியிருந்தது பிரபஞ்ச அளவிலான ஞானம். இந்த கதையை ஒரு புராண கதையாக மட்டும் கேட்டுவிட்டு கடந்து போனால் அதன் உண்மையான அர்த்தம் நமக்கு கிடைக்காது. இது ஒரு மனித மனத்தின் பயணக்கதை. நாம் எப்போது மகாபலியாக மாறுகிறோம், எப்போது வாமனனை எதிர்கொள்கிறோம், எப்போது நமது அகங்காரம் சோதிக்கப்படுகிறது என்பதை சொல்லும் கதை. மகாபலி ஒரு தீய அரசன் அல்ல. அவன் இரத்தத்தை விரும்பியவன் அல்ல. அவன் மக்களை துன்புறுத்தியவன் அல்ல. மாறாக அவன் ஒரு சிறந்த நிர்வாகி. அவன் கொடையாளி. அவன் சொன்னதை காப்பாற்றும் அரசன். அவனுடைய ஆட்சி காலத்தில் பசி இல்லை, அநீதி இல்லை, பயம் இல்லை. அவன் பெயரை கேட்டாலே மக்கள் தலை வணங்கினார்கள். அவன் முன் நின்றால் தேவர்கள் கூட அமைதியாகிவிட்டார்கள். ஆனால் இங்கேதான் ஆபத்து ஆரம்பிக்கிறது. அனைவரும் தலை வணங்க ஆரம்பித்தால் நான் தான் எல்லாம் என்ற எண்ணம் மெதுவாக மனதில் வேரூன்றத் தொடங்கும். அகங்காரம் ஒரே நாளில் உருவாகாது. அது சிறு சிறு பாராட்டுகளில் வளர்கிறது, சிறு சிறு வெற்றிகளில் பெரிதாகிறது. நான் இல்லாமல் இவர்கள் ஒன்றும் இல்லை என்ற எண்ணமாக மாறுகிறது. மகாபலிக்கும் அதே நிகழ்ந்தது. அவன் நினைத்தான், நான் தர்மத்தால் ஆளுகிறேன், நான் நீதியால் ஜெயிக்கிறேன், நான் எல்லாவற்றையும் வென்றுவிட்டேன். இந்த எண்ணமே அவனை வீழ்த்தப் போகிறது என்பதை அவன் அறியவில்லை. அந்த நேரத்தில் தேவர்கள் கலங்கினர். தர்மம் கூட அகங்காரமாக மாறினால் பிரபஞ்ச சமநிலை சிதறும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அதனால் அவர்கள் விஷ்ணுவை நாடினர். விஷ்ணு ஒரு போராளியாக வரவில்லை, ஒரு ராஜாவாக வரவில்லை, ஒரு பேரரசராக வரவில்லை. அவன் ஒரு குழந்தையாக வர தீர்மானித்தான். ஏனெனில் அகங்காரம் எப்போதும் குழந்தைகளை குறைவாக மதிக்கும். அதனால்தான் அது குழந்தையின் முன் தன்னை வெளிப்படுத்திவிடும். வாமனன் பிறந்தான் ஒரு பிராமண குடும்பத்தில். அவனது உடல் சிறியது, ஆனால் அவனது பார்வை காலத்தை கடந்தது.
அவன் மகாபலியின் யாகசாலையை நோக்கி நடந்தான். அந்த யாகசாலை என்பது ஒரு அரசனின் பெருமையின் உச்சம். அங்கேதான் அவன் தன்னை உலகின் உச்சமாக உணர்கிறான். வாமனன் அங்கே நின்றான். அவனை பார்த்து அனைவரும் சிரித்தனர். இந்தச் சிறுவன் என்ன கேட்கப் போகிறான் என்ற எண்ணமே அவர்களுக்கு. மகாபலி அவனை பார்த்தான். அவன் கண்களில் தாழ்மை இல்லை. அவன் கண்களில் பயமில்லை. அவன் கண்களில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. அந்த அமைதிதான் உண்மையான சக்தியின் அடையாளம். வாமனன் பேசினான். அவன் குரல் மென்மையானது. ஆனால் அது மனதை நேராகத் தாக்கியது. அவன் கேட்டது, மூன்று அடிகள் நிலம். இந்த கேள்விதான் இந்த அவதாரத்தின் மையம். மூன்று அடிகள், அவ்வளவுதான். உலகத்தை ஆளும் அரசனிடம், பூமியையும் விண்ணையும் கைப்பற்றிய அரசனிடம் ஒரு குழந்தை மூன்று அடிகள் கேட்டது. மகாபலி சிரித்தான். அவன் மனதில் எழுந்தது கருணை. அவனுக்கு தோன்றியது, இது ஒரு சிறிய பிச்சை. அவன் புரிந்து கொள்ளவில்லை. இந்த மூன்று அடிகள் நிலம் அல்ல, இது அவனது அகங்காரத்தின் எல்லை. மகாபலி சிரித்த அந்த நொடியில்தான் அகங்காரம் முழுமையாக வெளிப்பட்டது. அந்த சிரிப்பு அவமதிப்பு அல்ல. ஆனால் அது ஒரு உயரத்தில் நின்றவன் கீழே இருப்பவனை பார்க்கும் சிரிப்பு. வாமனன் அந்த சிரிப்பை பார்த்தான். அவன் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெனில் ஞானம் எப்போதும் எதிர்ப்பதில்லை, அது காத்திருக்கிறது. மகாபலி தன் குரு சுக்ராசாரியரை பார்த்தான். சுக்ராசாரியரின் முகத்தில் பதற்றம் இருந்தது. அவர் இந்த சிறுவன் சாதாரணவன் அல்ல என்பதை உணர்ந்தார். அகங்காரத்தை உடைக்க வருபவன் எப்போதும் வாள் ஏந்தி வரமாட்டான் என்பதை அவர் அறிவார். சுக்ராசாரியர் மகாபலியை எச்சரித்தார். இந்த பிச்சை சாதாரணமல்ல. இந்த குழந்தையின் உள்ளே விஷ்ணு இருக்கிறார். இந்த மூன்று அடிகள் உன் எல்லையை சோதிக்கின்றன. ஆனால் மகாபலி அந்த எச்சரிக்கையை ஏற்கவில்லை. ஏனெனில் அகங்காரம் ஆலோசனையை ஏற்காது. அது தன் வாக்கைதான் தர்மம் என்று நம்பும். நான் கொடுத்த வாக்கை திரும்பப் பெறமாட்டேன் என்று மகாபலி கூறினான். இந்த வார்த்தை அவனை உயர்த்தியது. அதே வார்த்தை அவனை வீழ்த்தவும் செய்தது. வாமனன் புன்னகைத்தான். அந்த புன்னகை வெற்றியின் புன்னகை அல்ல, அது கருணையின் புன்னகை. அவன் சொன்னான், நான் கேட்டது மூன்று அடிகள்தான். அதற்கு மேல் ஒன்றும் வேண்டாம். இந்த இடத்தில் ஒரு ஆழமான உண்மை உள்ளது. அகங்காரம் எப்போதும் அதிகம் கொடுக்க தயாராக இருக்கும். ஆனால் எல்லையை புரிந்து கொள்ள மறுக்கும். மகாபலி தங்கத்தால் அளவிடப்பட்ட நிலத்தை கொடுக்க நினைத்தான். அவன் நினைத்தான், இந்த குழந்தை எவ்வளவு நிலம்தான் எடுத்துக்கொள்ள முடியும்? அந்த தருணத்தில் வாமனன் வளர ஆரம்பித்தான். அது ஒரு உடல் வளர்ச்சி அல்ல, அது உணர்வு வளர்ச்சி. அவன் முதல் அடியை எடுத்தான். அந்த அடி பூமியை முழுவதும் அளந்தது. இந்த பூமி எனது என்று நினைத்த அகங்காரம் அதே நொடியில் சுருங்கியது. மனிதன் எப்போதும் நினைக்கிறான், இந்த உலகம் என் கட்டுப்பாட்டில் உள்ளது, என் அறிவால், என் சக்தியால், என் பணத்தால். ஆனால் ஒரு அடியில் அது பொய்யாக மாறிவிடும். இரண்டாவது அடியை வாமனன் எடுத்தான். அந்த அடி வானத்தை முழுவதும் அளந்தது. தேவர்கள் நடுங்கினர், அசுரர்கள் அமைதியானார்கள். ஏனெனில் இது ஒரு போர் அல்ல, இது ஒரு வெளிப்பாடு. இந்த விண்ணுலகம் கூட எனது என்று நினைத்த அகங்காரம் அந்த இரண்டாவது அடியில் முழுமையாக சிதைந்தது. இப்போது மூன்றாவது அடி. இங்கேதான் கதையின் உண்மையான உச்சம். எங்கே வைப்பது? எந்த இடம் மீதமுள்ளது? இந்த கேள்வி மகாபலியின் மனதில் ஒலித்தது. முதல் முறையாக அவன் அமைதியானான். முதல் முறையாக அவன் அரசன் அல்லாமல் மனிதனாக மாறினான். அவன் புரிந்து கொண்டான், பூமி என்னுடையது அல்ல, விண்ணுலகம் என்னுடையது அல்ல, அவன் கட்டிய பேரரசு கூட என்னுடையது அல்ல. அப்போதுதான் அவன் உணர்ந்தான், அவனிடம் மீதமிருந்த ஒரே இடம் அவனது அகங்காரம். அந்த அகங்காரத்தை தான் அவன்தான். வாமனிடம் அவன் சொன்னான், மூன்றாவது அடியை என் தலை மீது வையுங்கள். இந்த தருணம்தான் வாமன அவதாரத்தின் உண்மையான வெற்றி. ஒரு அரசன் தோற்றதில்லை, ஒரு அகங்காரம்தான் சரணடைந்தது. வாமனன் மூன்றாவது அடியை வைத்தான். அது ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். அந்த அடியில் மகாபலி வீழ்ந்தான். ஆனால் அவன் அழியவில்லை, அவன் உயர்ந்தான். ஏனெனில் அகங்காரம் அழிந்தால்தான் ஞானம் பிறக்கும். இந்த கதையை நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்கிறோம். நம் வாழ்க்கையில் வரும் வாமனர்கள் சிறிய கேள்விகளாக, சிறிய இழப்புகளாக, சிறிய அவமானங்களாக. அவற்றை நாம் சிரித்து கடந்துவிட்டால் நாம் மகாபலியாகவே இருந்து விடுவோம். ஆனால் அவற்றை உணர்ந்து தலை வணங்கினால் நாம் ஞானத்தை அடைவோம். வாமனனின் மூன்றாவது அடி ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். அந்த அடியில் மகாபலி அழிந்ததாக பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த அடியில்தான் மகாபலி பிறந்தான். அரசனாக அல்ல, அசுரனாக அல்ல, ஒரு விழித்துணர்வு பெற்ற ஆத்மாவாக. வாமனன் அவன் தலையில் கால் வைத்த அந்த நொடியில் மகாபலியின் உடல் பாட்டாளத்துக்கு சென்றது. ஆனால் அவன் அகங்காரம் அங்கேயே கரைந்து போனது. இதுதான் இந்த அவதாரத்தின் மிகப்பெரிய ரகசியம். விஷ்ணு ஒருவரையும் கொன்றதில்லை. அவர் கொல்வது அகங்காரத்தை மட்டுமே. பாட்டாளம் என்பது தண்டனை அல்ல, அது ஒரு தனிமை நிலை, ஒரு ஆழ்ந்த சுயபரிசோதனை. அங்கே மகாபலி தனியாக இருந்தான். அவனை புகழ யாரும் இல்லை, அவனை வணங்க யாரும் இல்லை, அவனிடம் கோர யாரும் இல்லை. முதல் முறையாக அவன் தன்னை சந்தித்தான்.
நான் யார்? என் சக்தி எங்கே? என் பெருமை எங்கே? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைத்தது. நான் ஒரு உடல் அல்ல. நான் ஒரு அரசன் அல்ல. நான் ஒரு கர்த்தா அல்ல. நான் ஒரு சாட்சி. இந்த உணர்வே மகாபலியை உயர்த்தியது. அதனால்தான் விஷ்ணு அவனுக்கு ஒரு வரம் அளித்தார். ஒவ்வொரு ஆண்டும் உன் மக்களை பார்க்க நீ பூமிக்கு வரலாம். இது ஒரு அரசனுக்கான பரிசு அல்ல. இது ஒரு ஞானிக்கு அளிக்கப்பட்ட அனுமதி. அவன் மக்களை பார்க்க வரவில்லை. அவன் அகங்காரம் இல்லாத நிலையில் உலகத்தை பார்க்க வருகிறான். அதனால்தான் ஓணம் கொண்டாடப்படுகிறது. அது ஒரு அரசன் திரும்பும் திருவிழா அல்ல. அது அகங்காரம் இல்லாத ஆட்சியின் நினைவு நாள். இந்த இடத்தில் வாமன அவதாரத்தின் ஞானம் மிகத் தெளிவாகிறது. அகங்காரம் இருந்தால் நீ நல்லவன் என்றாலும் நீ வீழ்வாய். அகங்காரம் இல்லை என்றால் நீ தோற்றாலும் நீ உயர்வாய். வாமனன் சிறியவன் என்பதே இங்கே முக்கியம். அவன் உயரமாக இருந்திருந்தால் அகங்காரம் பயந்திருக்கலாம். ஆனால் சிறியவன் வந்ததால் அகங்காரம் சிரித்தது. அதே சிரிப்பே அதன் முடிவானது. நம் வாழ்க்கையிலும் அதேதான் நடக்கிறது. சிறிய தோல்வி, சிறிய இழப்பு, சிறிய அவமானம், இவை எல்லாம் வாமனன் போலதான். நாம் சிரித்தால் நாம் அகங்காரத்தில் இருக்கிறோம். நாம் புரிந்தால் நாம் வளர ஆரம்பிக்கிறோம். வாமனன் எதையும் பறிக்கவில்லை. அவன் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அவன் காட்டினான், எது உன்னுடையது, எது உன்னுடையது அல்ல. பூமி உன்னுடையது அல்ல. விண்ணுலகம் உன்னுடையது அல்ல. உன் உடலும் உன்னுடையது அல்ல. உனக்கு உண்மையில் சொந்தமானது ஒன்றே ஒன்று, உன் விழிப்புணர்வு. அதை நீந்தால் நீ முக்தி அடைவாய். மகாபலி அதைந்தான். அதனால்தான் அவன் கதையில் தோல்வியாளன் அல்ல. அவன் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த உலகம் மகாபலிகளை உருவாக்கும். ஆனால் வாழ்க்கை வாமனர்களை அனுப்பும். வாமனனை எதிர்க்கும் வரை நீ அரசன். வாமனனே புரிந்து கொண்டால் நீ ஞானி. இந்த அவதாரம் நமக்கு சொல்லும் மிகப்பெரிய பாடம் இதுதான். அகங்காரத்தை உடைக்க வாள் தேவையில்லை, கானம் போதும். வாமனன் எடுத்த மூன்று அடிகள் வெளிப்படையாக நிலத்தை அளந்ததாக தெரிந்தாலும் அவை உண்மையில் மனிதன் என்ற அமைப்பை முழுமையாக அளந்த அடிகள். முதல் அடி உடலை அளந்தது. இந்த உடல் என் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த உடல் என் விருப்பப்படி செயல்படும். இந்த உடல் என்றென்றும் என்னுடன் இருக்கும் என்ற அகங்காரத்தை உடைத்த அடி அது. மனிதன் உடலைதான் தானாக நினைக்கிறான். உடலின் அழகே, உடலின் வலிமையே, உடலின் இளமையே தன்னுடைய அடையாளமாக மாற்றிக்கொள்கிறான். ஆனால் முதல் அடியில் வாமனன் சொல்லிவிட்டான், இந்த உடல் உன்னுடையது அல்ல. இது ஒரு கருவி. ஒரு பயணம் முடிந்ததும் விட்டு செல்ல வேண்டிய வாகனம். இரண்டாவது அடி மனதை அளந்தது.
மனம்தான் மனிதனின் உண்மையான அரசன். அதில்தான் நான் என்ற சிந்தனை அமர்ந்திருக்கிறது. அதில்தான் ஆசை, பயம், போட்டி, ஒப்பேடு அனைத்தும் குடியேறியுள்ளன. இந்த மனம்தான் நான் பெரியவன், நான் மேலானவன், நான் வென்றவன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். இரண்டாவது அடியில் வாமனன் அதை முழுவதும் மூடினான். இந்த மனமும் உன்னுடையது அல்ல. இது சூழ்நிலைகளால் உருவானது, பழக்கங்களால் வளர்ந்தது, பயங்களால் கட்டப்பட்டது. மூன்றாவது அடிதான் மிக ஆழமானது. அது ஆன்மாவை தொடும் அடி. அங்கேதான் மனிதன் முதன்முறையாக மௌனமாகிறான். நான் யார் என்ற கேள்வி எழுகிறது. உடலும் இல்லை, மனமும் இல்லை, அப்படியானால் நான் யார்? இந்த கேள்வி எழுமிடமே வாமனனின் மூன்றாவது அடி. மகாபலி அந்த இடத்தை உணர்ந்தான். அதனால்தான் அவன் சொன்னான், மூன்றாவது அடியை என் தலை மீது வையுங்கள். தலை என்பது அறிவின் சின்னம். நான் எல்லாம் அறிந்தவன் என்ற எண்ணத்தின் சின்னம். அந்த எண்ணத்தை தான் அவன்தான். இந்த தருணத்தில்தான் அவன் அரசன் அல்ல, சிஷ்யனாக மாறினான். வாமனன் குருவாக மாறினான். இதுதான் அவதாரத்தின் உச்ச ஞானம். கடவுள் எதிரியாக வரவில்லை, குருவாக வந்தார். அவர் கேட்கவில்லை, காட்டினார். அவர் தண்டிக்கவில்லை, விழிக்க வைத்தார். வாமனன் சிறிய வடிவில் வந்ததன் காரணம் இதுவே. குரு எப்போதும் பயமுறுத்தி கற்றுக் கொடுப்பதில்லை. அவன் கேள்வி கேட்பான், அவன் சிரிப்பான், அவன் அமைதியாக இருப்பான். அந்த அமைதியே சிஷ்யனை உருக வைக்கும். வாமனன் அப்படியே செய்தான். மகாபலியின் வாழ்க்கை முடிவடையவில்லை, அது மாற்றம் அடைந்தது. அகங்காரம் இல்லாத நிலையில் உலகத்தை பார்க்கும் அனுபவம் அரசனாக இருந்தபோது அவனுக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் அவன் ஒவ்வொரு ஆண்டும் பூமிக்கு வர அனுமதி பெற்றான். அவன் பார்க்க வருவது அரியணையே அல்ல, அவன் பார்க்க வருவது மக்களின் முகங்களில் இருக்கும் சமநிலையே. ஓணம் ஒரு கொண்டாட்டம் மட்டும் அல்ல, அது ஒரு நினைவூட்டல். அகங்காரம் இல்லாத ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கான நினைவூட்டல். இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் நீ இப்போது ஒரு கேள்வியை உன்னிடம் கேள். உன் வாழ்க்கையில் வாமனன் வந்தானா? ஒரு சிறிய இழப்பாக, ஒரு சிறிய தடையாக, ஒரு சிறிய தோல்வியாக நீ சிரித்தாயா அல்லது நீ சிந்தித்தாயா? அந்த பதிலில்தான் நீ மகாபலியா அல்லது விழிப்புணர்வை நோக்கி நகர்கிறவனா என்பது தெரியும். வாமன அவதாரம் சொல்லும் இறுதி உண்மை இதுதான். அகங்காரம் பெரியதாக இருந்தால் வாமனன் சிறியதாக வரும். அகங்காரம் கரையும் போது வாமனன் கண்ணுக்கு தெரியாமல் போய்விடுவான். ஏனெனில் அவன் வேலை முடிந்துவிடும். வாமன அவதாரம் ஒரு புராண சம்பவம் மட்டும் அல்ல, அது மனித மனத்தின் உளவியல் வரைபடம். மனிதன் பிறக்கும்போது வாமனனாக இருக்கிறான். அவன் சிறியவன். அவன் எதையும் சொந்தம் கொண்டாடுவதில்லை. அவன் அனைத்தையும் ஆச்சரியத்துடன் பார்க்கிறான். ஆனால் வளர வளர அவன் மகாபலியாக மாற ஆரம்பிக்கிறான். இந்த வீடு எந்து, இந்த வெற்றி எந்து, இந்த அறிவு எந்து, இந்த புகழ் எந்து. இந்த எண் என்ற சொல்தான் அகங்காரத்தின் முதல் விதை. அகங்காரம் கெட்ட எண்ணத்தில் பிறப்பதில்லை. அது சாதனையில் பிறக்கிறது. அது வெற்றியில் வளர்கிறது. அது பாராட்டில் பெரிதாகிறது. நான் செய்தேன், நான் கட்டினேன், நான் ஜெயித்தேன். இந்த நான் என்ற ஒலி பெரிதாகும்போது வாமனன் வாழ்க்கைக்குள் நுழைகிறான். வாமனன் யார்? அவன் ஒரு நோய் அல்ல. அவன் ஒரு துன்பம் அல்ல. அவன் ஒரு சோதனை. உன் எல்லை எத்து, உன் உரிமை எத்து, உன் உண்மை எத்து. இந்த கேள்விகளின் வடிவமே வாமனன். வாழ்க்கையில் வாமனன் பல வடிவங்களில் வருவான். ஒரு வேலை இழப்பு, ஒரு தோல்வி, ஒரு அவமானம், ஒரு எதிர்பாராத மாற்றம். இவை எல்லாம் சிறியதாக தோன்றும். ஆனால் அவை நம் அகங்காரத்தை அளக்கும். மகாபலி போல நாமும் முதலில் சிரிப்போம். இதுவா சோதனை, இதுவா இழப்பு. அந்த சிரிப்பே நம் அகங்காரத்தின் குரல். ஆனால் வாமனன் நின்றுவிடமாட்டான். அவன் வளர்வான். முதல் அடி உன் வெளி உலகத்தை அளக்கும். உன் சொத்து, உன் பதவி, உன் உறவுகள். இரண்டாம் அடி உன் உள் உலகத்தை அளக்கும். உன் கனவுகள், உன் அடையாளம், உன் மதிப்பு. அப்போதுதான் மூன்றாவது அடி. அந்த மூன்றாவது அடிதான் மிக முக்கியமானது. அது உன்னை கேட்கும், இனி எங்கே வைப்பது? உன் அகங்காரத்தில் அல்லது உன் விழிப்புணர்வில்? இந்த இடத்தில்தான் மனிதன் இரண்டு வழிகளில் பிரிகிறான். ஒருவன் எதிர்க்கிறான், அவன் உடைந்து போகிறான். ஒருவன் சரணடைகிறான், அவன் உயர்கிறான். மகாபலி இரண்டாவதை தேர்ந்தெடுத்தான். அவன் சொன்னான், என்னிடம் மீதமிருப்பது என் தலை, என் நான் என்ற எண்ணம். அதை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த சரணடைத்தல்தான் ஞானத்தின் வாசல். சரணடைத்தல் தோல்வி அல்ல, அது சுய விடுதலை. அதனால்தான் வாமனன் கோபப்படவில்லை, அவன் தண்டிக்கவில்லை, அவன் ஆசிர்வதித்தான். வாமன அவதாரத்தில் விஷ்ணு சக்கரம் எடுக்கவில்லை. ஏனெனில் அகங்காரத்தை வெட்ட முடியாது, அதை கரைக்க வேண்டும். அகங்காரம் கரையும் போது மனிதன் லேசாகிறான், அவன் வாழ்க்கை தெளிவாகிறது. பாட்டாளம் என்பது கீழ்மை அல்ல, அது ஆழம். ஆழத்தில்தான் உண்மை கிடைக்கும், அமைதியில்தான் சுயம் தெரியும். மகாபலி பாட்டாளத்தில் அரசன் அல்ல, ஆனால் அவன் சாட்சி, அவன் பார்ப்பவன், அவன் புரிந்தவன். அதனால்தான் அவன் உயர்ந்தவன். இந்த கதை நம்மை பயமுறுத்த வரவில்லை, அது நம்மை விழிக்க வைக்க வருகிறது. நீ வெற்றி பெற்றால் பயப்படாதே, ஆனால் உன் நான் என்ற ஒலியே கவனித்துக்கொள். நீ தோற்றால் உடைந்து விடாதே. அது வாமனன் உன்னை அழைக்கும் தருணமாக இருக்கலாம். வாமன அவதாரம் சொல்லும் உண்மை ஒன்றுதான். உலகத்தை அளக்க நினைக்காதே, உன்னை அளக்க கற்றுக்கொள். அகங்காரத்தை காப்பாற்றாதே, விழிப்புணர்வை வளர்த்து. வாமன அவதாரம் இன்று நம் வாழ்க்கையில் எப்படி நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் இந்த புராணம் ஒரு பழைய கதை அல்ல, ஒரு தினசரி அனுபவம் என்று தெரியும். இன்றைய மனிதன் காடுகளை ஆளவில்லை, அவன் நிறுவனங்களை ஆளுகிறான். அரியணையில் அமரவில்லை, அவன் பதவிகளில் அமர்கிறான். ஆனால் அகங்காரம் அதேதான், வடிவம் மட்டும் மாறியுள்ளது. இந்த பதவி எந்து, இந்த அதிகாரம் எந்து, இந்த சம்பளம் எந்து, இந்த வெற்றி எந்து, இந்த எண் என்ற ஒலிதான் நவீன மகாபலி. அவன் அதிகம் கொடுப்பான், அவன் அதிகம் முழைப்பான், அவன் நேர்மையாக இருப்பான். ஆனால் அவன் மனத்தின் ஆழத்தில் ஒரு குரல் பேசும். என்னை இல்லாமல் இங்கே எதுவும் இயங்காது. இந்த குரல்தான் ஆபத்து. அந்த நேரத்தில் வாமனன் வருவான். ஒரு சிறிய மாற்றமாக, ஒரு சிறிய புறக்கணிப்பாக, ஒரு சிறிய தோல்வியாக. ஒரு நாள் உன்னை பாராட்டியவர்கள் அடுத்த நாள் உன்னை கவனிக்காமல் போவார்கள். அதுதான் முதல் அடி. நீ யார் என்பதே உன் பதவி இல்லாமல் பார்க்கும் தருணம். அதற்கு பிறகும் நீ அகங்காரத்தை பிடித்துக் கொண்டால் இரண்டாவது அடிவரும். உன் மனம் குழம்பும், உன் அடையாளம் சிதறும். நீ உன்னை கேள்வி கேட்க ஆரம்பிப்பாய். நான் உண்மையில் யார்? இந்த பதவி இல்லாமல் நான் என்ன? இந்த குழப்பமே இரண்டாவது அடி. அதற்கு பிறகும் நீ விழிக்கவில்லை என்றால் மூன்றாவது அடிவரும். அது முழுமையான சரணடைத்தல் அல்லது முழுமையான உடைதல். இந்த மூன்றாவது அடியில்தான் மனிதன் உண்மையை சந்திக்கிறான். நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த பதவி அல்ல, நான் இந்த பெயர் அல்ல, நான் அனுபவிக்கும் சாட்சி. இந்த உணர்வு வந்தால் நீ தோற்றவன் அல்ல, நீ விடுதலை பெற்றவன். வாமன அவதாரம் நம்மை பயமுறுத்த வரவில்லை, அது நம்மை மென்மையாக உடைக்க வருகிறது. ஏனெனில் அகங்காரம் வலிமையானது, அதை உடைக்க வலிமை தேவையில்லை, தெளிவு போதும். வாமனன் ஒரு குழந்தை. ஏனெனில் குழந்தைதான் கேள்வி கேட்கும், குழந்தைதான் எளிமையாக உண்மையை சொல்லும். நீ பெரியவனா என்று கேட்கும் குழந்தையின் கேள்வி ஒரு பேரரசையும் சாய்க்கும். அதேதான் வாமனன். அவன் கேட்கவில்லை, எடுத்துக்கொள்ளவில்லை. அவன் உன்னை நீயேந்து கொள்ள வைத்தான். இன்றைய வாழ்க்கையில் நீ ஒரு பெற்றோராக இருக்கலாம், ஒரு தலைவராக இருக்கலாம், ஒரு தொழிலதிபராக இருக்கலாம். உன் குழந்தை, உன் ஊழியர், உன் உடன் பணிபுரிபவர். அவர்கள் கேட்கும் ஒரு சிறிய கேள்வி உன் அகங்காரத்தை கிழித்துவிடும். அந்த கேள்வியை நீ அடக்கினால் நீ மகாபலி. அதை நீ ஏற்றுக்கொண்டால் நீ ஞானத்தை நோக்கி நகர்கிறவன். வாமன அவதாரம் சொல்லும் நவீன உண்மை இதுதான். உயரத்தில் இருக்கும்போது உன் உள்ளே வாமனனை வைத்துக்கொள். சிறியவனாக நடந்து பெரியவனாக விழித்திரு. அகங்காரம் இல்லாத அதிகாரம்தான் உண்மையான தலைமை. மகாபலி விழுந்தான் என்பதற்காக அல்ல, அவன் விழித்தான் என்பதற்காகத்தான். இன்றும் நினைவில் வாழ்கிறான். அவனுக்கு கோவில் இல்லை, ஆனால் ஒரு திருவிழா உள்ளது. அது ஓணம். அந்த ஓணம் சொல்லும் செய்தி ஒன்றே: அரசன் திரும்பி வரவில்லை, கானம் திரும்பி வருகிறது. மனித வாழ்க்கையே வாமன அவதாரத்தின் முழு வடிவம். பிறப்பு என்பது வாமனன் வருவது, வளர்ச்சி என்பது வாமனன் நடப்பது, வீழ்ச்சி என்பது வாமனன் அளப்பது, விழிப்பு என்பது வாமனன் தலை மீது அடியிடுவது. இந்த நான்கு கட்டங்களும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் நடக்கின்றன. குழந்தை பிறக்கும்போது அவனிடம் அகங்காரம் இல்லை, அவனிடம் பதவி இல்லை, அவனிடம் பெயரின் பெருமை இல்லை. அவன் முழுக்க முழுக்க வாமனன் போலத்தான். சிறியவன், எளிமையானவன், ஆனால் உண்மை நிறைந்தவன். வளர வளர மனிதன் மகாபலியாக மாறுகிறான். நான் இதைச் செய்தேன், நான் இதை அடைந்தேன், நான் இதை கட்டியெழுப்பினேன். இந்த நான் என்று சொல்லே மனிதனை உயர்த்தவும் செய்கிறது. அதே நேரத்தில் அவனை கட்டுப்படுத்தவும் செய்கிறது. சமூகம் அவனை புகழ்கிறது, உறவுகள் அவனை பாராட்டுகின்றன. அவன்தான் உலகத்தின் மையம் என்று அவனுக்கு தோன்றுகிறது. இதுதான் மகாபலியின் பொற்காலம். ஆனால் இந்த பொற்காலம் நிலைத்திருக்காது. ஏனெனில் இயற்கையின் விதி ஒன்றுதான். எதுவும் முழுமையாக என் என்றால் அது குலைய வேண்டும். அப்போதுதான் வாமனன் நடக்க ஆரம்பிக்கிறான். முதலில் வாழ்க்கை சின்னதாக மாறும். வேலை அழுத்தம், உறவு சிக்கல், உடல் சோர்வு, இந்த எல்லாவற்றையும் மனிதன் தற்காலிகம் என்று தள்ளிவிடுவான். அவன் இன்னும் மகாபலிதான். பிறகு இரண்டாவது நிலை வரும். அவன் வெற்றிகள் கேள்விக்குறியாகும். அவன் அடையாளம் குலுங்கும். மக்கள் அவனை பார்க்கும் பார்வை மாறும். அவன் தன்னை பார்க்கும் பார்வையும் மாறும். இது இரண்டாவது அடி. இந்த இடத்தில்தான் மனிதன் இரண்டு வழிகளில் ஒன்றை தேர்வு செய்கிறான். ஒரு வழி, அகங்காரத்தை இன்னும் இறுக்கமாக பிடிப்பது. எல்லாம் என் தவறு அல்ல என்று சண்டை போடுவது. இந்த வழி அவனை இருண்ட பாதைக்கு அழைத்துச் செல்லும். மற்றொரு வழி, நான் தவறாக இருந்தேனா என்று மௌனமாக கேள்வி கேட்பது. இந்த கேள்வியே வாமனனுக்கான வாசல். இந்த வாசல் திறந்தவுடன் மூன்றாவது அடி நிகழ்கிறது. அது வெளியில் தெரியாது.
அது உள்ளே நடக்கும். அந்த தருணத்தில் மனிதன் தனிமையாக இருப்பான். ஆனால் அந்த தனிமை பயமளிக்காது. அது சுத்தமான இடம். அது சாட்சி நிலை. நான் என் கதையல்ல, நான் என் வெற்றியல்ல, நான் என் தோல்வியல்ல, நான் அனுபவிப்பவன். இந்த உணர்வு வந்தவுடன் வாமனன் மறைந்து விடுகிறான். ஏனெனில் அவன் வேலை முடிந்து விடுகிறது. இதுதான் முக்தியின் ஆரம்பம். முக்தி என்றால் உலகத்தை விட்டு ஓடுவது அல்ல, அகங்காரத்தை விட்டு வாழ்வது. மகாபலி அரசனாக இருந்தபோதும் அவன் மக்களால் நேசிக்கப்பட்டான். ஆனால் அவன் விழித்த பிறகுதான் அவன் காலத்தை கடந்த சின்னமாக மாறினான். அதனால்தான் அவன் இன்னும் நினைவில் இருக்கிறான். இந்த கதையை நீ கேட்கும் இந்த நேரத்தில் ஒரு உண்மை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வாமனன் ஒருமுறை மட்டும் வருவதில்லை. அவன் வாழ்க்கை முழுவதும் வருவான். ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு இழப்பும், ஒவ்வொரு அமைதியும் அவன் அடிகளே. நீ எதிர்த்தால் அவை தண்டனை, நீ ஏற்றுக்கொண்டால் அவை தீட்சை. வாமன அவதாரம் சொல்லும் ஆழமான ரகசியம் இதுதான். அகங்காரம் கரைய கரைய உலகம் பெரிதாகிறது. நான் சிறியவன் ஆன நாளில்தான் பிரபஞ்சம் என்னுள் அடங்குகிறது. வாமன அவதாரம் ஒரு புராணம் அல்ல. அது மனிதன் தினமும் சந்திக்கும் உண்மை. அது கடவுள் வெளியில் இருந்து வந்து உலகத்தை அளந்த கதை அல்ல. அது மனிதன் உள்ளே இருந்து உடைக்கப்படும் பயணம். மகாபலி தோற்றான் என்று நாம் சொல்லவில்லை. அவன் விழித்தான். அவன் இழந்தது அரசை அல்ல. அவன் இழந்தது நான் என்ற பந்தத்தை. அந்த நான் கரைந்ததும் அவன் பிரபஞ்சமாக மாறினான். வாமனன் எப்போதும் பெரிய வடிவில் வருவதில்லை. ஏனெனில் பெரிய வடிவத்தை அகங்காரம்தான் புரிந்து கொள்ளாது. அவன் சிறியவனாக வருவான், கேள்வியாக வருவான், தோல்வியாக வருவான், மூனமாக வருவான். அவனை நீ தள்ளினால் அவன் அடியாக மாறுவான். அவனை நீ ஏற்றுக்கொண்டால் அவன் தானமாக மாறுவான். மூன்று அடிகள் முடிந்தவுடன் வாமனன் எங்கே சென்றான் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும். மகாபலி இனி பழையவன் இல்லை. அவன் தலை வணங்கிய அந்த இடத்தில் அகங்காரம் புதைக்கப்பட்டது. அவனுக்கு அரசன் என்ற பெயர் போயிருக்கலாம். ஆனால் அவனுக்கு காலத்தைக் கடக்கும் புகழ் கிடைத்தது. அதனால்தான் இன்றும் அவன் கோவிலில் இல்லை, மக்களின் நினைவில் இருக்கிறான். ஓணம் ஒரு திருவிழா அல்ல, அது ஒரு உறுதி. அகங்காரம் இல்லாமல் வாழ முடியும் என்ற உறுதி. ஒவ்வொரு ஆண்டும் மகாபலி வருகிறான் என்றால் அது ஒரு நம்பிக்கை. அவன் வருவது அரியணையே பார்க்க அல்ல, நம்முள்ளே இன்னும் மனிதம் உயிருடன் இருக்கிறதா என்பதை பார்க்க. இந்த கதையை கேட்டு முடித்த நீ இப்போது ஒரு மோன கேள்வி உன்னிடம் இருக்கும். என் வாழ்க்கையில் வாமனன் எத்தனை முறை வந்தான்? அந்த கேள்வி எழுந்ததே இந்த அவதாரம் உன்னுள் வேலை செய்ய ஆரம்பித்துவிட்டது என்பதற்கான அடையாளம். இனி வாமனன் வெளியில் தேட வேண்டியவன் அல்ல. அவன் உன் உள்ளே விழிப்பாக இருக்க வேண்டியவன். அகங்காரம் உயரும்போது உன் உள்ளே வாமனனை நினை. சிறியதாக நடந்து பெரியதாக விழித்திரு.